புல்லட் சங்கர் அண்ணா கொஞ்சம் வெளில போனது பையன் புரிஞ்சு பாரு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் தொட்டு பாரு. ஆத்தாரியாத்தை கலரே பயங்கரமா இருக்குப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பாக்குறதுக்கு நல்ல வெளிநாட்டு கலர் மாதிரி இருக்கு. ஆஹா ஆஹா, மரக்கால மச்சக்கால தெரிக்க விடுறேனப்பா. அழகான ஸ்டேடியமே எதிர்து. சவுண்ட காணமே, எங்க நம்ம குரூப் சவுண்ட காணமே. மாடு வெட்டி போட்டு ஒரு சைக்கிள் தான். மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வந்துச்சுன்னா வரலன்னா இதே சாப்பிடணும். ஒருவேளை நிறைய முறை கௌதம்
முகின் ஆனந்த் பிரதர்ஸ் மாடுப்பான். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. ஆத்தாரியாத்து அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். யானைமலை குவாரி தென்கரை முத்தையா கோயில் மாடுப்பான். தென்கரை முத்தையா கோயில் மாடு.
அதை பார்ப்பேன், இதை பார்ப்பேன்.
அருமையான வீரர், அருமையான காலை. வீரர் வெற்றி பெற்ற மாண்புக்கு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த வரும் ஒரு கள்ளழகர் ஆதிசுரைவர் ராமகிருஷ்ணன் மாடுப்பான். ஆதிசுரைவர் ராமகிருஷ்ணன் மாடு. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
நீ பாயா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடியும். மாடு வெற்றி பெற்றிருப்பாரு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடியில திருப்தி இல்லை மாடு இல்ல இது இல்ல, இதுக்கு டோக்கன் இல்ல. ஏய், இந்த மாதிரி டோக்கன் வரலப்பா, அது வேற மாதிரி பாரு. மாடு மாட்டு பரிசுல மாடு வெற்றி பெற்றிருப்பான். எழிலரசு மலையாளத்தில் படி எழிலரசு மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். அன்பு மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எஸ்பி ஆனந்த் பிரின்ஸ் மாடுப்பான். மாண்பு அமைச்சர் வழங்கும் பெற்றிருப்பான். புரியல திருப்தி இல்லை, மாடு வெற்றி பெற்றிருப்பான். வக்கீல் ஆனந்த் மாடு. விட்றா விட்றா நல்லா புடி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார். அரிசி மாடு. ஆனா என்ன எல்லாத்தையும் நிக்க வச்சுட்டு இருக்கீங்க? 2-3 பேருக்கு பரிசு கொடுக்கணும். 2 மாட்டுக்காருக்கு ஒரு வீரருக்கு. இப்ப போற மாட்டுக்கு பரிசு கொடுங்க. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இருக்கா?
மாட்டெல்லாம் நின்றுக்குச்சு.
ஏய் நிக்கலையா, நிப்பாட்டி இருக்கானே அவன்.
மணி பாஸ்கர் வெள்ளியை கொண்டு மாறு வசூலிய மாடுதான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அண்ணா ஒரு சவுக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
எரிங்கடா.
மச்சக்காலை நண்பர்கள் மாடு.
கைத்து கௌரவ
அண்ணா திரும்ப திரும்ப
அப்புறம் மாத்தா
மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். யானமலை நரசிங்க மன்னன் நம்மள மாடு முனிப்பா பாண்டிசாமி கோயில் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல முயற்சி. காலை தூக்கி போட்டுச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆனந்த மாடு முப்பி நினைவாக கவுன்சிலர் ஆனந்த மாடுப்பா.
எவ்வளோ பெரிய ஆளை
மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். கவுன்சிலர் அண்ணன் ஆனந்த் மாடு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் ஒருத்தர் மட்டும் போய் சைக்கிள் வாங்கிக்கோங்க. ஒரு ஆள் மட்டும் தான் போகணும். ஒரு ஆள் வந்தா பரிசு கொடுக்காதீங்க.
ஏய் கால் லைட்டா விட்டு குறுக்கு வலிக்குது.
மதுரை கிழக்கோட்டை சேர்மன் கலாநிதி மாடு.
ஆ
துறை பிரதேச ஒன்றியம் பிரதேசமா இருப்பான். என்னையே எழுதி கொண்டு வரீங்க. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பிரதேசமா இருப்பான். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தம்பி சைக்கிள் அவன் சம்முன்னு ஓடி போடா, கருசட்டா ஓடி போ. வர்ற மாடு PR Rajamani மாடு தான். ஆத்தாடி ஆத்தா சூப்பர் மாடுங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வெள்ளியங்குன்றம் கிராமத்து முத்தாலம்மன் கோயில் மாடுப்பா. குட்டிப்புலி முத்தாலம்மன் மாடு குட்டிப்புலி.
எமர்ஜென்சி எக்ஸிட். இங்கிட்டு இறங்கி வா, மாடு வரல வா, இங்கிட்டு வா, மாடு வரல வா. Sir rescue team door open பண்ணுங்க. அந்த பையனை கொஞ்சம் காயப்பட்டிருக்கு பாருங்க.
முத்தாலம்மன் மாடு குட்டிப்புலி. அதையாக அங்கிட்டு இருந்து வர்றேன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வீரணன் புகழ் மாடுப்பா காளி.
நீ
வெள்ளியங்குன்றம் புதூர் வீரணன் புகழ் மாடு காளி.
அடுத்தது
புடிப்பா தொட்டுப்பா
அதை சாப்பிட்டு பேசுனா சாப்பிட்ருங்க, நல்லா இருக்கு.
தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் புடி. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அருமையான காலை, அருமையான வீரர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
நீ மட்டும் பிரியாணி
ஆதி சிவராமகிருஷ்ணன் மாடு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தெளிவா இருக்கியே. என்ன
குன்னத்தூர் ஆதி வீரமாகாளியம்மன் கோயில் மாடு.
பாய் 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 பாய்.
விட்றா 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 நல்ல புடி. மாறுபடி வீரர் வெற்றி.
போட்டோ எடுத்து தொந்தரவு பண்ணுவேன்.
லென்த்தை நக்கி புடியும் பார்த்துக்க.
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். புரியல திருப்தி இல்ல. மாடு வெட்டி போட்டு மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தம்பி கொம்ப பிடிக்காது தம்பி. மாண்பு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் வீரர் வெட்டி பெற்றார்.
என்ன பாய் உன் மாதிரி மீச இருக்கியா?
ஏஜிஎல் காரிய வெள்ளை குப்பான் கணேசன் திமுக பகுதியில் வெள்ளை குப்பான் கணேசன்.
காலைல எந்திரிக்க முடியலையோ?
விட்றா விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு மாண்பு அமைச்சர்களும் ஒரு மிக்சி. வெள்ளை குப்பன் கணேசன் மாடு.
நான் நிக்கிற மாடை பிடிக்கிற மாடுகிறவன் வெள்ளை மாடு.
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். ருத்ரா
அண்ணா இந்த காளையை பிடிச்சு காளை
மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள்.
மாடை மூவ் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த சைக்கிள் வச்சுக்கிட்டு அங்க நிக்கிறாங்கல்ல, அவங்களையும் அப்படியே அனுப்பிச்சு விடுங்க.
ஏய் மாட்டுக்காரன் விலைக்கு
மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்காரங்கல்ல அந்த மந்தை கோட்டை தாண்டி போங்க, எல்லைக்கையை தாண்டி போங்க.
மாடு வெற்றி பெற்ற மாடு உரிமையாளர் என்ன கொடுத்து தாண்டி போக பிரதர்.
அண்ணே மாடை பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டலையா?
சோழம்பதி முத்தையா மந்திகருக்கு மாடுதான். மாண்பு அமைச்சர்களும் ஒரு மிக்சி.
என் காளையை விரட்டி விடுங்க.
மதுரை மாவட்டம் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். ஆனா நிப்பாட்டுங்கண்ணே, அந்த பையனுக்கு லைட் அடிப்பட்டு என்னன்னு பாருங்க.
ஏன் உங்களுக்கு
ஏய் காளையை கட்டி இந்த மாடை பிடிங்கப்பா. காளை காளை விடுங்க.
சக்கி மதுரை மாறி பிரதேச மாடு மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள்.
பா காளையை பிடிக்கிறீங்களா என்னப்பா? அண்ணா காளையை பிடிங்கண்ணா.
இந்த மாடு யார் மாடுங்க? பெரிய அட்டுழியம் பண்ணுது.
அண்ணே
அண்ணே வெள்ளவெட்டி என்ன நீ பெரிய மனுஷன் என்ன இப்படி பண்ணலாமா?
அண்ணே மாடை பிடிக்கிற போல
மாட்டை பிடிச்சு போனேன். நீ என்ன பண்றாங்க? மாடு வெட்டி விட்ட மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் அப்பன் பெரிய கருப்பு கட்டையன் மாடுதான். ஆனால் Jallikattu ராஜேஷ் அவர்களை விழா கமிட்டி சிறப்பாக வருகிறவர்கள் என்பவர் வரவேற்கின்றோம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வரும் ஒரு சைக்கிள். Jallikattu ராஜேஷ் அவர்களை என்போடு வருகிறவர்கள் வரவேற்கின்றோம்.
பாய் செயின் வரப்போதா?
ஏஜிஎல் காரணமாக வெள்ளைக்குப்பான் கணேசன் திமுக பகுதி செல்ல வெள்ளைக்குப்பான் கணேசன் மாடுதான்.
ஆ
புரியுப்பார் கேட்டுப்பார்
வரப்போறீங்க பாய்.
கேட்டுப்பார் வீரரா காலம்பத்தில் புரியுப்பார். ஒருத்தர் மட்டும் புரி.
நீ மாடை வைக்க மாட்டாங்க சார் செயினை.
இன்னைக்கு வந்து போக முடியாது.
அந்த டீச்சர்
சைக்கிள் கூட நீ ஆயிட்டு போய் அந்த பையன் பிடிச்சி வெளியே போ சார். அருமையான மாடு வெற்றி பெற்று மாண்பு பத்திரப்பதி மாடு வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
எப்படி பண்றீங்க?
அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அன்போடு வருகிறவர்கள் வரவேற்கின்றோம்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
போடுங்க, இன்னொரு கயிறு போடுங்க. சுத்துனேன் சுத்துனேன், சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதலும் உலக புகழ் பெற்ற
மாடை கிளப்புங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. காலை உரிமையாளர் ஒதுங்கிக்கங்க பிரதர், தம்பி ஒதுங்கிக்கங்க. ஒருத்தர் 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 மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற விட்டா தூங்கிறான் தம்பி. அனஞ்சியூர் அருள்மிகு சோழசாமி கோயில் மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அதான்
மாவீரன் பட்டாளம் கார்த்திக் மாடுப்பான். வச்சுப்பான். மருச்சியூர் கார்த்திக் மாடு.
அந்த மாடை கிளப்பி விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட 20 பேர் வெற்றி.
முன்னாடி போனேன்.
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மண்ணடி போடல நான் மண்ட புண்டே.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாடு பரிசு கொடுக்கிறார் மிக்சி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
Animal ambulance, animal ambulance,
ஆம்பளை கார்த்திக் பிரசாத் மாடுப்பான். எப்ப அந்த மாடு போய் தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ் வரணுமா? நொண்டி கோயில் மாடு. விட்ற விட்ற நல்லா புடி. அருமையான வீரர் விட்டு ஒரு புடி மாட்டோம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இல்லைண்ணா, அந்த மாட்டி கொடுத்துருவாங்க தண்ணிக்கண்ணே. மாட்டி கொடுத்துருவாங்க.
திண்டியூர் சிறையிலிங்க மாடு.
animal ambulance வராங்களா?
கடைசி 3 நிமிடம். இந்த பேச்சுக்கு கடைசி 3 நிமிடம்.
தண்ணி கேன் வருது, மூஞ்சில் ஊத்திடும்பா.
இந்த பேச்சுக்கு கடைசி 3 நிமிடம்.
ஓகே ஊத்திடு.
ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெற்றி பெற்று மாடுக்கு மிக்சி கொடுத்துருவாங்க. மதுரை மாவட்டம் வெள்ளகுளம் KR Vinod car.
நல்லா தண்ணி அடிச்சு விடுறேன்.
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்.
டேய் டேய் சும்மா வாங்கிட்டு வாடா, தெளிச்சு வாங்கிட்டா.
கடைசி 2 நிமிடம் அந்த பேச்சுக்கு.
கோச் ஒரு எதுவும் அடிச்சு.
757.
மாடு வெற்றி பெற்றது. தொட்டப்பணி இருளாமத்துறை எஸ் சங்கிலி மாடு.
அனிமல் ஆம்புலன்ஸ் எவ்வளவு நேரமாங்க கூப்பிட்டுட்டு இருக்கோம்?
உடஞ்சு போகும்டா. சைக்கிள் வாங்கிட்டாடா.
அது வேணும்னே பண்ண மாட்டோம், ஒண்ணும் போக முடியாமலாம் இல்ல. அதுக்கு வந்து கொஞ்சம் கொழுப்பு இருக்கு லைட்டா. சைக்கிள் வர வாங்கிருச்சு.
அந்த மாடை பிடிச்சி கடிக்கிறது வேலை வச்சுக்காதீங்க. மாட்டை ஏற்க கொண்டு போங்க.
ஒரு சைக்கிள் தொட்டுப்பார்.
ஏய்,
ஒருத்தர் மட்டும் போய் அண்ணன் லாக் பண்ணுவீங்க. கடைசி மாடு.
காலை முதலாளி ஒதுக்கிங்க.
இந்த பேச்சு கடைசி மாடு லாக் பண்ணிருங்க.
லூசு பண்ணி வாங்கிருக்கலாமா நீ?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற இருப்பாருங்க. ஒரு சைக்கிள் மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள்.